Hi hello friends, நான் தாரிக். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா தாஜுதீன் இருக்காங்க.
Hi viewers.
இப்போ நம்ம கிட்ட mahindra Thar இருக்குது. இந்த mahindra Thar பற்றின நிறையா தகவல்களை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதா இருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mahindra Thar பற்றின நிறையா தகவல்கள், உங்களுக்கு வந்து பிடிச்ச ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், இது எல்லாத்த பற்றி நம்ம ஒன்று ஒன்றாவே போயிடலாம். இந்த mahindra நீங்கள் thar வந்து எப்போ வாங்குனீங்க?
இந்த mahindra Thar எடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2024 ஜூலை மந்த்து எடுத்தது.
ஓகே.
எடுத்து இப்போ வரைக்கும் நான் ஒரு 10,200 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
அப்போ நீங்கள் வாங்கும்போதே உங்களுக்கு வந்து 5 door Thar வர போகிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே?
ஆமாம், 5 door Thar வரதை பற்றி அங்கேயே mahindra ஷோரூம்லேயே சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு பர்சனலாக வந்து 3 டோர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஆரம்பத்துலேருந்து. ஸோ அதனால் நான் வந்து 3 டோர் கன்சிடர் பண்ணி 3 டோர் நான் போயிட்டேன்.
ஓகே. வெயிட்டிங் பீரியட்ஸ் எதுவும் இருந்துச்சா?
வெயிட்டிங் பீரியடு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் எடுக்க போகும்போது Black colour வண்டி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு 3 டேஸ்லேயே வண்டி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக
நீங்கள் எடுத்த வேரியன்ட் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா Mahindra Thar 3 door rear wheel drive diesel manual top model வாங்கியிருக்கேன். இதில் வந்து டாப் மாடலில் அந்த அலாய் வீல் ப்ளஸ் அந்த இன்ஃபோடைன்மெண்ட் எல்லாம் வந்துடும். இதில்
இப்போ வந்து வண்டியோட ப்ரைஸ் நீங்கள் வாங்கும்போது என்ன இருந்துச்சு?
16.5 16,50,000 வந்தது. மேனுவல் என்ன ரீசன் போனேன் அப்படின்னா, எனக்கு பர்சனலாக mahindra Thar ஒரு ஆஃப்ரோட் வெஹிக்கிள் அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டில் இருக்கும்போது அதோட ஃபுல் பொட்டென்ஷியல் வந்து நம்ம மேனுவலில் தான் அதை நம்ம எடுக்க முடியும். ஸோ அதனால் நான் மேனுவல் வந்து நான் ப்ரிஃபர் பண்ணேன்.
டீசல். இப்போ நீங்கள் வந்து வாங்கி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கீங்க? எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க? ஹில் ஸ்டேஷன்லாம் போய் வந்திருக்கீங்களா?
இப்போ இந்த வண்டி எடுத்து இது வரைக்கும் நான் 10,200 கிலோமீட்டர்ஸ் முடிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு 2-3 டைமு, கொடைக்கானல் 2 டைம், அப்புறம் சென்னை, பெங்களூருக்கு 2 தடவை, அந்த மாதிரி நான் ஃபுல்லாகவே ஹைவேஸ் நிறைய நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்த வண்டியோட.
ஹில் ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரைவ் பண்ணும்போது இதோட கம்ஃபர்ட் எப்படி இருந்துச்சு? இல்லாட்டி எதுவும் கான்ஸ் எதுவும் இருந்துச்சா?
இல்லை, இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹில்ஸில் நம்ம ட்ரைவ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு mahindra Tharனாலே அதோட பவர் நமக்கு தெரியும். டீசல் மேனுவல் அப்படின்றப்ப எந்த ஒரு இடத்துலையும் வந்து பவர் லேக்கோ இல்லை வண்டி திணற மாதிரி அந்த மாதிரி எந்த ஃபீலும் வரல.
ம் ம் ம்
ப்ளஸ் இதில் வந்து ஹில் ஹோல்டு அசிஸ்ட் ஆப்ஷன் இருக்கனால அதுவுமே இன்னும் நம்மளுக்கு மேனுவல் ஓட்டுறவங்களுக்கு இன்னும் ஒரு ஆட் ஆன் ஃபியூச்சராக நல்ல ஒரு ஒரு ஆப்ஷனாக இருந்தது.
ம் ஆ ஆ ம் ம்
இப்போ வர ரீசெண்டில் டேஸில் உள்ள எல்லா கார்ஸ்லையுமே அந்த ஹில் ஹோல்டு அசிஸ்ட் வந்து ஓரளவு பெரிய வண்டிங்களில் கொடுக்குறாங்க. அது இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயம். சில பேர் வயசானவங்க ஓட்டுறாங்க, இல்லை ஒரு அளவு அமைச்சராக ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஹில் ஹோல்டு அசிஸ்ட் வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகே. இதோட ஸ்டேரிங்கோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ புதுசாக வந்திருக்க தாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக்கில் வரும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஹைட்ராலிக் ஸ்டீரிங் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். mahindra thar ROXXில் வந்து எலக்ட்ரானிக் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க. அதோடைய ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஒரு ஸ்மூத்தராக இருக்குது. நார்மலாக நம்ம ஒரு சின்ன ஹேட்ச்பேக் செடான் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலு. 3 டோர் தாரில் வந்து ஹைட்ராலிக் கொடுத்துருக்காங்க. அது ஓட்டி பழகுனவங்களுக்கு வந்து பழகிரும். இல்லை புதுசாக ஓட்டுறாங்க, இல்லை வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிட்டு இது பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் ஹார்ட்னஸ் ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். எனக்குமே வந்து ஹைவேஸ்லேயோ மற்ற விஷயங்களில் வந்து ஹைட்ராலிக் வந்து பெரிய பிரச்சனையாக இல்லை. ஆனால் சிட்டியில் ட்ரைவ் பண்ணுறப்ப இல்லை ஒரு சின்ன ஒரு ஏரியாக்குள்ளே நம்ம ஓட்டுற போது கொஞ்சம் டேர்ன் பண்ணோமா, ஃபுல் டேர்ன்லாம் பண்ணும்போது ரொம்ப ஹார்ட்னஸ் தெரிய தான் செய்யுது. பிரேக்கிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரேக்கிங் வந்து இந்த வண்டிக்கு என்ன தேவையோ அந்த இது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது வந்து புது mahindra THARல வந்து ஆல் வீல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஆனால் பழைய mahindra thar 3 டோரில் ஃப்ரண்ட் டிஸ்க்கும் ரியர் ட்ரம்மும் கொடுத்துருக்காங்க. அதோட ரெஸ்பான்சிவும் நல்லா கரெக்டாக தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு லேக் இல்லை. அதே மாதிரி நம்ம பவர் பிரேக்கிங் ரொம்ப பேனிக்கான பிரேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வண்டியை சென்ஸ் பண்ணி ஹசார்ட்ஸ் அதுவே போட்டுரும். நீங்கள் பேனிக் பிரேக்கிங் அடிக்கிறீங்கன்னா அதுவே இண்டிகேஷன் பின்னாடி வரவங்களுக்கு ஹசார்டு போடுற மாதிரி அந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போ சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் அதோட ஃபீட்பேக் என்ன உங்களுக்கு?
இந்த mahindra thar 3 டோரில் வந்து சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃபராக இருக்குது. ப்ளஸ் இது பாடியான ஃப்ரேம்னால உங்களுக்கு அந்த பாடி ரோல் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது இனிஷியலாக உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஓட்டி பழகிட்டீங்க, தார்லேயே நிறையா ட்ரைவ் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தெரியாது.
அது வந்து டீசல் மேனுவல். இது ஆக்சுவலாக இதோட மைலேஜ் வந்து என்ன கிடைக்குது உங்களுக்கு?
மைலேஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது சிட்டியில் வந்து ஒரு 13 14. இப்போ நான் திருச்சியில் இருக்கேன். நான் திருச்சியில் ட்ரைவ் பண்ணுற அந்த அந்த ஊர் கண்டிஷனுக்கு எனக்கு ஒரு 14 13 அந்த ரேஞ்சுக்குள்ளே கிடைக்குது. சில சமயம் 14.5. இப்போ கூட எனக்கு ஆவரேஜ் ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து 14.6 காட்டுது. ஹைவேஸ் போயிட்டீங்கன்னா அரௌண்ட் 15.5 to 16 வரைக்குமே நீங்கள் உங்களுடைய டிரைவிங் ஸ்டைலில் நீங்கள் அச்சீவ் பண்ணலாம்.
இது வந்து இப்போ வந்து ஹார்ட் டாப்பாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அதுலேருந்து சின்னதாக ஒரு சவுண்டு நாய்ஸ் மாதிரி கேட்குறதாக வந்து ஆரம்பத்துலேயே சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
பிளாஸ்டிக் ஃபைபருடைய டாப்னால நம்ம ஒரு ஸ்பீடு வந்து ஒரு 100+ போகிறப்போ லைட்டான ஒரு நாய்ஸ் உங்களுக்கு வரதான் செய்யும். ஏன்னா இது வந்து உங்களுடைய விண்ட்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. பாக்ஸி டைப்போடைய வண்டினால ஸ்ட்ரெயிட்டாக இருக்கனால உங்களுக்கு டைரெக்டாக விண்ட் அடிக்கிறனால உங்களுக்கு அந்த ஏரோடைனமிக்ஸ் மற்ற வண்டிக்கு மாதிரி இருக்காது.
இருக்காது.
அதனால அந்த ஒரு மைல்டான ஒரு சவுண்டு வரும். அது உங்களுக்கு ஒரு 100 110 அந்த மாதிரி மேலே போகும்போது தான் வரும். அதுவும் நீங்கள் வந்து மியூசிக் ப்ளே பண்ணுறீங்க வைக்கிறீங்கன்னா அது பெருசாக பிரச்சனையாக இல்லை, பழகிரும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ மியூசிக் அப்படின்னு சொல்கிறனால நான் கேட்குறேன், இதோட மியூசிக் சிஸ்டம் உங்களுக்கு எப்படி இருக்குது கேட்குறதுக்கு?
இதோட இன்பில்டாக வர மியூசிக் சிஸ்டமே 7 இன்ச் ஸ்க்ரீனோட ஆண்ட்ராய்ட் கார் பிளே சப்போர்ட்டோடய இதில் ஒரு இன்ஃபோடெயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா சவுண்டு எல்லாமே வந்து நல்லா இருக்குது.
ம்.
டீசெண்டாக நீட்டாக வண்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ம்.
அதில் எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
நீங்கள் வந்து பை பண்ணது வந்து திருச்சி அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இந்த காரை வாங்கினது வந்து திருச்சியில் வாங்கினீங்கன்னு. திருச்சியோட அந்த ஷோரூமோட சர்வீஸ் எப்படி இருக்குது?
இங்கே நம்ம திருச்சியில் நான் வந்து சிவா ஆட்டோமொபைல்ஸ் mahindra ஷோரூமில் எடுத்தது.
ம்.
இங்கே வந்து சர்வீஸ் மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா ப்ராப்பராக பண்ணுறாங்க.
ம்.
ரெஸ்பான்சிவாக இருக்காங்க.
ம்.
டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கனால இங்கே திருச்சியில் பொறுத்த வரைக்கும் நம்ம mahindra சர்வீஸ் வந்து பெட்டராகவே இருக்குது.
ம். அதாவது சர்வீஸுக்கெலாம் என்ன மாதிரி சார்ஜஸ் ஆகுது?
இப்போ இது வரைக்கும் இந்த வண்டியில் நான் ஃபஸ்ட் சர்வீஸ் முடிச்சிருக்கேன்.
ம்.
ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து ஆயில் சேஞ்ச் கிடையாது 1000 கிலோமீட்டர்ஸில்.
ம்.
அதில் சும்மா பேசிக்கான ஒரு இதுதான் வந்தது. எனக்கு எந்த வித சார்ஜஸும் பண்ணலை அவங்க. ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து எனக்கு எந்த சார்ஜஸ் பண்ணாத மாதிரி தான் ஞாபகம் இருக்குது.
ம்.
இப்போ இந்த வண்டிக்கு செகண்ட் சர்வீஸ் இருக்குது 10,000 கிலோமீட்டர்ஸில்.
ம்.
இப்போ இதுக்கு என்ன எஸ்டிமேஷன் வரும்னு நான் கேட்டிருந்தப்போ அவங்க சொன்னது வந்து ஆயில் சேஞ்சு மற்ற விஷயங்கள்லாம் வீல் அலைன்மெண்ட்டு அந்த மாதிரி சொல்லி அவங்க வந்து ஒரு 7500க்குள்ளே வருன்ற மாதிரி செகண்ட் சர்வீஸ்க்கு சொல்லியிருக்காங்க.
தாரை பொறுத்தவரையிலே ரக்கடாக தான் இருக்கும். இப்போ mahindra thar ROXX ஆகட்டும், thar ஆகட்டும், இதுக்குன்னு ஒரு தனி கிரேஸே இருந்துச்சு. எல்லாம் நிறைய பேர்ட்ட வந்து இதுக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. இதோட பில்டு குவாலிட்டி அதெல்லாம் எப்படி இருக்குது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து?
mahindra பொறுத்த வரைக்கும் பில்ட் குவாலிட்டி நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, எப்பயுமே நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் குவாலிட்டியாக இருக்கட்டும், மெட்டல் பெயிண்ட் குவாலிட்டி, டயர்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஒரு டாப் நாச்சாகவே கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ப்ளஸ் வண்டியோட சீட் கம்ஃபர்ட்டு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம ஹைவேஸ்லாம் போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப நீட்டாக நம்ம எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் இன்னும் நம்மளை ட்ராவல் பண்ண தோணுது இந்த வண்டி.
ம். ம்.
இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு 500 கிலோமீட்டர் நம்ம போகிறோம், இங்கே திருச்சி சென்னை போகிறோம்னா சென்னை தாண்டி போக நம்மளை சொல்கிற மாதிரி இருக்குது வண்டி.
ம். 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 ம்.
அந்தளவு கம்ஃபர்ட்டும் சரி, ஸ்பீடு, இன்ஜினோடைய விஷயங்கள் எல்லாமே ரிஃபைன்மெண்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த mahindra thar 3 டோரில் 1.5 டீசல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இன்ஜின் ரெஸ்பான்ஸும் ஹைவே ஓவர்டேக்கிங்கில் எல்லாமே நல்லா ரெஸ்பான்சிவாக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் த்ராட்டில் மிதிச்சா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஓவர்டேக்கிங்காக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக அந்த வண்டி பண்ணுது. மற்ற வண்டி மாதிரி திணறி போகிறதோ இல்லை நம்ம கஷ்டப்பட்டு டவுன் ஷீட் பண்ணி ஏற்றுறதுலாம் இல்லை.
ம். ம்.
நீங்கள் என்ன கியர்லேருந்து நீங்கள் அப்படியே த்ராட்டில் கொடுத்தாலும் இன்ஸ்டண்ட்டாக பிக்கப் இருக்கும்.
நம்ம என்ன பவர் கொடுக்குறோமோ அந்த பவர் வந்து உடனே டெலிவரி ஆகுது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
thar 3 டோரை பொறுத்த வரையில் வந்து ரியர் சைடு வந்து கம்ஃபர்ட் தான் நம்மளுக்கு வந்து பிரச்சனை. ஏன்னா ஏறி போகிறதுக்கு இன்க்ரெஸுக்கோட பிரச்சனை தான் அதிகமாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குது அதோடது?
நம்மளுக்கு இந்த 3 டோரில் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பழகிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ ஃபேமிலியில் உள்ளவங்க ஏறி ஏறி பழகுறனால அவங்களுக்கு இப்போ பிரச்சனையாக இல்லை.
ம்.
கொஞ்சம் வயசானவங்க மட்டும் பின்னாடி ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம்.
மற்றபடி யங்ஸ்டர்ஸு, வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க அவங்களாம் ஏறுறாங்கன்னா அது ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ப்ளஸ் ரியர் சீட் கம்ஃபர்ட்டுமே போதுமான தாராளமான அளவு தான் இருக்குது.
ம்.
ஏன்னா நானும் இப்போ ஃபேமிலி ட்ரிப்லாம் போனப்போ என்னோடய பிரதரு, நாங்கள் ஃபேமிலிலாம் போகும்போது நான் என் ஒய்ஃப்லாம் பின்னாடி தான் உட்காந்துருந்தோம்.
ம்.
நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருந்தது.
இப்போ ரியர் சைடை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து பாடி ரோல் எந்த மாதிரி ஃபீல் ஆகுது?
பாடி ரோல் வந்து இந்த வண்டி பாடி ஆன் ஃப்ரேம்னால ஆக்சுவலாக இருக்க தான் செய்யும். ஆனால் அந்தளவு அது ஒரு டிஸ்டர்பாக இல்லை. ப்ளஸ் இன்னொரு விஷயம், அந்த வண்டியோடைய ரியர் சீட்டில் வந்து ரெக்ளைனர் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சம் ரெக்ளைன் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். ப்ளஸ் நான் இதில் அடிஷ்னலாக வந்து 2 சைடு ஆம்ரெஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே இன்னும் நல்லா ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குது. இந்த mahindra thar 3 டோரில் உங்களுக்கு வண்டி ஹைட்டாக இருக்குது. ப்ளஸ் சைடு ஃபுல்லாகவும் கண்ணாடி இருக்கிறனால உங்களுக்கு விசிபிலிட்டி நல்லாயிருக்கும். தலை சுற்றுறதோ மற்ற மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு நம்ம தலை திருப்பினாலே நம்மளுக்கு எல்லாமே தெரியும், விசிபிளாக தெரியும், நல்லா தெரியும், நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
வெளியில் விசிபிலிட்டிஸ் வெளியே தெரியுறனால உங்களுக்கு வந்து
இப்போ ஃபேமிலி ட்ரிப்லாம் போனப்போ நான் என் ஒய்ஃப்லாம் பின்னாடி உட்காந்துருந்தோம். அப்போ எங்களுக்கு இப்போ நானுமே ஒரு 6 ஃபீட்டுக்கு மேலே இருக்கேன். எனக்குமே நான் பின்னாடி உட்காரும்போது தை சப்போர்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருந்தது. எதுவுமே குறை சொல்கிற அளவு இல்லை.
இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ்னால் அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
இந்த வண்டியில் 3 டோர் பொறுத்த வரைக்கும் பூட் ஸ்பேஸ் ரொம்ப கம்மி தான். நம்ம டீசெண்டான லெவலில் தான் பேக்ஸு மற்ற விஷயங்கள் வச்சு கொண்டு போக முடியும். இப்போது 3 டோர்னு எடுத்துட்டோம்னா சில விஷயங்கள் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அந்த விஷயங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ப்ளஸ் இந்த வண்டியில் வேணும்னா நம்ம ஆட் ஆன் கேரியர்ஸு, கவர்டு கேரியர்ஸ்லாம் இருக்குது. வேணால் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம இன்னும் லக்கேஜஸ் கேரி பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
இந்த தாரை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து அக்சசரிஸ்னு எதுவும் பண்ணியிருக்கீங்களா? எப்படி பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், இந்த வண்டியில் அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீட் கவர்ஸு, இந்த ஆம்ரெஸ்ட்டு, அப்புறம் பின்னாடி ரியரில் இருக்க 2 ஆம்ரெஸ்ட்டு, ப்ளஸ் 3D மேட்டு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் LED head lamps, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ப்ளஸ் நான் இப்போ வயசானவங்களாம் ஏறுறதுக்கு நான் இங்கே தனியாக வந்து மெட்டலில் வந்து கிராப் ரெயில் நான் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நல்லா வெயில் காலத்துலலாம் போகும்போது ஏசிலாம் உங்களுக்கு எப்படி உள்ள ஃபீல் ஆகுது?
இந்த வண்டியில் ஏசி பொறுத்த வரைக்கும் ஏசி வந்து இன்னும் ஃபஸ்ட் இன் கிளாஸ் தான். இது நம்ம ஒரு 2 பாயிண்ட் நம்ம ஏசி வச்சாலுமே செம்ம சில்னஸ் கூல் உடனே ஆயிரும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக. மற்ற சென்னை மாதிரி ஊர்களில் நம்ம இருக்கோம், இல்லை ரொம்ப ஹாட்டான பிளேஸில் இருக்கோம் அப்படின்னா இந்த ஹாட் டாப்க்கு இந்த ஏசி வந்து டக்குன்னு அது ரெஸ்பான்சிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு உள்ள கேபின்குள்ளே ஹீட்டோ ஒரு வேர்க்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் எதுவும் ஆகாது. ஏசி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டோர் ஸ்டார்ஸுமே அவைலபிளாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 5 டோர் ஸ்டார்ஸும் ஆக்சுவலாக வந்துருச்சு. இப்போயுமே வந்து நீங்கள் 3 டோர் ஸ்டார்ஸ் போகிறோன்னா நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக. இப்போ 3 டோருக்கும் 5 டோருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஒரு ரகடான ஃபீல், இது வந்து ஷார்ட்டான வண்டி, அது விரும்புகிறவங்களுக்கு வந்து ப்ளஸ் இது வந்து பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கும். 3 டோர் thar அப்படின்றவங்க 3 டோர் கன்சிடர் பண்ணலாம். இல்லை நான் ஃபேமிலி யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு ஈஸி டு ட்ரைவாக இருக்கணும், இன்னும் எனக்கு நிறையா எலக்ட்ரானிக்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறவங்க வந்து thar ROXX கன்சிடர் பண்ணலாம்.
இந்த mahindra thar பற்றின நிறைய தகவல்களை வந்து நாங்கள் 2 பேருமே பேசியிருக்கோம். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Chennai Motors சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.